வணக்கம் நண்பர்களே, ASTRO aadhiran சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்னைக்கு நம்ம பதிவில் விஸ்வவசு வருஷத்துடைய வைகாசி மாத பலன்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த வைகாசி மாதம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்ததிபதியான சூரியன் உங்கள் ராசியில் பயணிக்கக்கூடிய காலம். அதாவது சூரியன் ரிஷப ராசியில் பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய கால அளவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்ததிபதியான சூரியன் உங்கள் ராசியில் பயணிப்பார். ஸோ இந்த பயணம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை, மாற்றங்களை, ஏற்றங்களை தரும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. அது என்னென்னா, ஒவ்வொரு மாத பலன்களின் போதும் சில குறிப்பிட்ட தேதிகளை இந்த மாதத்தில் நிச்சயமாக யாரெல்லாம் ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்றத பதிவோட எண்டில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் இந்த மாதமும் சில தேதிகளை என்னுடைய சுய ஆராய்ச்சியின் பேரில் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பதிவோட எண்டு வரைக்கும் முழுசாக பாருங்கள். பொதுவாக இந்த ரிஷப ராசிக்காரர்கள் அப்படின்னாலே தாய் பாசத்தில் தன்னை மிஞ்சறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு மார்த்தட்டி கொள்ளக்கூடிய நபர்கள் அப்படின்னா அந்த ரிஷப ராசிக்காரர்களை சொல்லலாம். ஆனால் இந்த மாதம் வந்து என்னென்னா, உங்கள் ராசிக்கு தாயாருக்கு அதிபதியான நாலாம் இடத்து அதிபதியே உங்கள் ராசியில் பயணிக்கிறார். ஸோ அப்போ தாயார் ரீதியாக உங்களுக்கு ரொம்பவே ஒரு சப்போர்ட்டடாக இருப்பாங்க. தாயார் உங்களை ஒரு பூஸ்ட் பண்ணக்கூடியவங்களா, ஒரு உந்துதலாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்ததிபதி உங்கள் ராசியில் பயணிக்கக்கூடிய காரணத்தினால எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு போல்ட்னஸ், ஒரு தைரியம், தாயார் உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருக்காங்கனாலே உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ரிஷப ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, தன்னுடைய நட்பு வட்டத்தில் நல்லா கலகலப்பாக ஜாலி டைப்பாக இருப்பாங்க. ஆனால் ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு புதிய நபர்கள்ட்ட பேசையில் கூச்ச சுபாவம் உடையவங்களா கொஞ்சம் பேசுகிறதுக்கே ஒரு தயக்கம் இருக்கும். ஸோ சென்சிட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த வைகாசி மாதம் அந்த கூச்சம் அப்படின்றது உங்களை விட்டு விலகி கொஞ்சம் ஒரு தைரியம் உங்களுக்குள்ள, ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது உங்களுக்குள்ள அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல தைரியத்துக்கு வீரியத்துக்குரிய கார கிரகம் செவ்வாய் நீச நிலையில இருந்தாலும் அது ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை அப்படின்ற மாதிரி தான் செவ்வாய் அந்த இடத்துல இருக்காரு, தைரிய ஸ்தானத்துல இருக்காரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நிச்சயமாக ஒரு தைரியம், ஒரு போல்ட்னஸ் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந் உங்களுக்கு இந்த மாதத்தில் போன சித்திரை மாதத்தில் குரு பயிற்சி. ஸோ உங்களுக்கு இனிமே அடுத்த ஒரு ஆண்டுகள் அப்படின்றது குரு பலன் வந்து விட்டது அப்படின்னே சொல்லலாம். ஸோ திருமணம் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, பொதுவாக அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சிலருக்கு பெரும்பாலும் கொஞ்சம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது கொஞ்சம் தாமதமாக தான் அமையும். அவ்வளோ சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணி உடனே குழந்தை பெற்றுட்டாங்க அப்படின்றது ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது பர்சன்ட் நபர்களாக தான் இருப்பாங்க. மிச்சம் ஒரு அறுபது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி சில ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, சில ஆண்டுகள் ஒரு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம்தான் பலருக்கு குழந்தை பாக்கியம் அமையுது. ஸோ அப்படி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ குரு பலன் வந்துருச்சு. ஸோ இந்த ஆண்டில் ஒரு குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிக அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படின்னா உங்கள் ராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியான அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியான புதனும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே பயணிக்கிறார். ஸோ நமக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த ரிஷப ராசிக்காரங்க கொஞ்சம் குழந்தை பாக்கிய விஷயத்தில் பார்த்துக்கலாம், சரி பிறக்கிறப்ப பிறக்கட்டும் அப்படின்ற ஒரு மெத்தனமும் இருக்கும் சமயத்தில். ஆனால் இப்போது உங்களுக்கு அந்த எண்ணம் ஒரு கவலை அப்படின்றது இருக்கும், கொஞ்சம் அந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். நிச்சயமாக இந்த குரு பயிற்சியில் இந்த வைகாசி மாதத்தில் நிச்சயமாக நீங்கள் ஒரு தம்பதிகள் சேர்க்கையில் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இந்த வைகாசியிலையும் இருக்குது, உங்களுக்கு அடுத்த ஆனி மாதத்துலேயும் இருக்குது. ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாகவே இருக்குது. திருமணத்திற்கு காத்திருக்கவங்களுக்கும் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் அப்படின்றது சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல ஒரு உச்ச நிலையில் இருக்கார். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஸோ அப்போ அந்த குழந்தைங்க மேல் ஒரு எதிர்பார்ப்பு ஈர்ப்பு அப்படின்றது இருக்கும். ஸோ மனைவி என்ற ஒருத்தர் வேணும், ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படின்றது ஒருத்தர் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் இந்த வைகாசி மாதம் மாணவர்களுக்கு கல்வி அப்படின்றது எப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டால், பொதுவாக அந்த ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், அந்த ரிஷப ராசி இல்லை ரிஷப லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலேஜ் படிக்கிறாங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு டென்த்து டுவெல்த்து ஸ்டேஜில் இருக்காங்க. அதே மாதிரி காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டடிச்சிட்டு சினிமா விஷயங்களில் ஈடுபடுற கொஞ்சம் அதிகப்படியான ராசிக்காரர்கள் யாராக இருப்பாங்கன்னா அந்த ரிஷபத்தை ராசியாகவோ லக்னமாக கொண்டவர்களாக தான் இருப்பாங்க.
பொழுதுபோக்கு விஷயங்களில் கொஞ்சம் படிக்கக்கூடிய காலகட்டங்களில் பொழுதுபோக்கு விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம், அந்த பாட்டு கேட்குறது, படம் பார்க்கறது, இதிலெல்லாம் ச்ச தலைவர் என்னம்மா ஆடுறாரியா அப்படின்ற ஒரு ஒரு ஆர்வம் அவங்களுக்குள்ள அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதமும் கொஞ்சம் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா உங்களுடைய நாலாம் இடத்த அதிபதி உங்கள் ராசியிலேயே இருக்கார். அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு படிப்பு அப்படின்றத காட்டிலும் கொஞ்சம் பொழுதுபோக்கு எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு சாதகமாக உங்களுக்கு அஞ்சாம் இடத்த அதிபதியும் உங்கள் ராசியிலே இருக்குது. ஸோ பொழுதுபோக்கு விஷயங்கள் அந்த எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ கட்டடிச்சிட்டு படத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் குறைச்சிக்கங்க, படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சரி, அடுத்ததாக வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பு இல்லை. செவ்வாய் வாகனத்துக்குரிய கார கிரகம் உங்களுக்கு மூணாம் இடத்துல பயணிக்கிறாரு. அதே மாதிரி நாலாம் இடத்து அதிபதி சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்கள் ராசியில் பயணிக்கிறாரு. எண்ணங்கள் இருக்கலாம், ஆனால் வாங்குவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அப்படின்றது கொஞ்சம் உங்களுக்குள்ள குறைவாக இருக்கும். சரி, அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ காசு இல்லைப்பா, அப்புறம் வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதம் ஸோ அப்படி இந்த மாதத்தில் வாங்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் நீங்கள் ஜூன் மாதத்துக்கு மேலே வேணால் கொஞ்சம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜூன் மாதத்துக்கு மேலே வந்து இந்த சுக்கிரன் அப்படின்றதும் கொஞ்சம் பெயர்ச்சி ஆகி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல, அதாவது உங்கள் ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வராரு. அதே மாதிரி உங் செவ்வாயும் ஓரளவு பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல பயணிக்க போகிறாரு. ஸோ அப்போ அதாவது இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே வேணால் உங்களுக்கு அது சார்ந்த எண்ணங்கள் இருக்கும். பொதுவாக திருமணம் ஆனவங்களுக்கு இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் திருமண வாழ்க்கை, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க, உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிம்பிளாக பொதுவாக அந்த ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை கொஞ்சம் ஒரு போராட்டமாக தான், ஒரு அப்பப்போ ஒரு சண்டை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் மாமனார் சைடில் இருந்து இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் சைடில் இருந்து அவங்க வீட்டில் இருந்து இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டடாக இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் உதவிகள் செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது திருமண வாழ்க்கைக்கு அப்படின்னா, உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதி ஒரு நீச நிலையில் இருக்கிறனால, மூணாம் இடத்துல நீச நிலையில் இருக்கின்றனால கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். இருந்தாலும் இன்னொன்று உங்கள் ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கின்றனால அதை பேஸ் பண்ணும், க அதை பேலன்ஸ் பண்ணும். கண்டிப்பாக நிச்சயமாக பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. சின்ன சின்ன பாதிப்புகள், உடல் உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு. அண்டர்ஸ்டாண்டிங் ரீதியாக ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதான் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு தொழில் அப்படின்றது எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்க பொதுவாக அந்த ராசி பலன் பார்க்கறது எதுக்கு பார்ப்பாங்கன்னா, தொழில் நல்லா இருக்குமா, வருமானம் நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் வந்து இந்த ராசி பலனே பார்ப்பாங்க. மற்றபடி குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குமா, ஒய்ஃபுக்கு நல்லா இருக்குமா, பிள்ளைக்கு நல்லா இருக்குமா அப்படின்றத கூட பெருசாக எய்ம் பண்ண மாட்டாங்க. தொழில் நல்லா இருக்குமா, வருமானம் வருமா. ஸோ இதை மெயின் பண்ணி தான் பொதுவாகவே இந்த ரிஷப ராசிக்காரங்க இந்த ராசி பலனை பார்ப்பாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியும். இதை ஏன் அப்படின்னு கேட்டால் இவங்களுடைய ராசியே வந்து காலபுருஷனுடைய தனஸ்தானம். ஸோ இவங்க பொதுவாக அந்த ரிஷப ராசிக்காரங்க மட்டும் படித்து முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கிறான் அப்படின்ற ஒரு வாய்ப்பே கிடையாது. படித்து முடித்து ஒரு கம்மி சம்பளமாக இருந்தாலும் சரி அதை பற்றி இவங்க க யோசிக்க மாட்டாங்க. இந்த தகுதி இந்த வேலைக்கெல்லாம் நான் போய் வேலைக்கு போகலாமா அப்படின்றத பற்றி யோசிக்க மாட்டாங்க. தகுதியை பார்த்து இவங்க வேலைக்கு போக மாட்டாங்க. கிடைச்ச வரைக்கும் சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு குறைவான சம்பளமாக இருந்தாலும் அதில் போய் தொழிலை கற்றுக்குவோம், ஒரு திறமையை வளர்த்துக்குவோம். ஸோ அப்படிப்பட்ட எண்ணங்களோட செயல்படக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. ஸோ இப்போ வருமானம் கம்மியாக இருக்கே, ஸோ இதுக்கெல்லாம் வேலைக்கு போகலாமா அப்படின்றத பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு தொழில் அப்படின்றது சிறப்பாகவே இருக்குது. உங்களுக்கு பத்தில் வந்து ஒரு பாம்பாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு ராகு வராரு. அந்த ராகுவை போதாத குறைக்கு குருவும் பார்க்கிறார். ஸோ தொழில் ரீதியாக ஒரு பன்முகத்தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். தொழிலில் ஒரு நல்ல பேர் எடுப்பீங்க. பத்தாவதுக்கு செவ்வாயும் வேற பார்க்குறாரு. ஆனால் இந்த செவ்வாயும் ராகுவும் ஒரு சேர இந்த செவ்வாய் ராகு இருந்து அதை செவ்வாய் பார்க்கறது அப்பப்போ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கூட வேலை செய்கிறவங்களோட ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது பெருசாக பாதிக்காது. ஏன்னா குரு பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்காது. அப்படியே ஒரு பிரச்சனையாக வந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டடாக தான் உங்களுடைய ஓனரோ ஒரு நிர்வாகியோ இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல வேலைக்காரனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் பொதுவாகவே இந்த ரிஷப ராசிக்காரங்க ஒரு சின்சியாரிட்டியோட ஒரு நல்ல வேலைக்காரனாக இருப்பீங்க எந்த ஒரு வேலையிலையுமே. ஸோ அதன் அடிப்படையில் உங்கள் நிர்வாகி நிச்சயமாக உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ தொழில் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி இளைஞர்கள் வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்கேன், வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலைக்குன்னு போகிற வரைக்கும் கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்கும். சரி நம்ம போகிறோமே ஏதோ நினைப்பாங்களோ, கூட வேலை செய்கிறவங்க எப்படி நான் நடந்துக்கிறது அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் இந்த மாதம் இந்த புதுசாக வேலைக்கு போகிறேன், புதுசாக தொழில் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய தைரியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதும் அந்த செவ்வாய் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்வை செய்யக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். தைரியமாக அந்த இடத்துல ஹேண்டில் பண்ணுவீங்க, தொழிலை வழி நடத்துவீங்க, வேலை வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வயதானவர்கள் கொஞ்சம் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது, அதை செவ்வாய் பார்க்கிற காரணத்தினால கொஞ்சம் முழங்கால் சார்ந்த பிரச்சனைகள், முழங்காலுக்கும் அதாவது இடுப்பு பகுதிக்கும் முழங்காலுக்கும் இடைப்பட்ட அந்த தொடை எலும்புகள் பகுதிகளில் கொஞ்சம் ஒரு வலி, வேதனைகள், பெயின், இடுப்பு பகுதியில் ஒரு ஒரு வாயு சார்ந்த பிடிப்பு, ஸோ இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் உச்ச நிலையில் இருக்கார். அவர் ஜூன் மாதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ அப்போ தான் இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அது வரைக்கும் ஆரோக்கியம் அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், பயப்பட வேண்டாம். கடைசியாக இப்போது சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு மன ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கலாம், இல்லை உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கலாம், இல்லை கடன் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு விபத்து, இது மாதிரி சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த குறிப்பிட்ட தேதிகளை என்னுடைய சுய ஆராய்ச்சியில் தேர்ந்தெடுத்து இந்த தேதிகளை சொல்லியிருக்கேன். ஜனவரி மாதம் பன்னெண்டு பதிமூணு தேதியில் பிறந்திருக்கோங்க. மார்ச் மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதியில் பிறந்திருக்கோங்க. மே மாதம் பன்னெண்டு பதிமூணு தேதியில் பிறந்திருக்கோங்க. ஜூலை மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு தேதியில் பிறந்திருக்கோங்க. செப்டம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறு தேதியில் பிறந்திருக்கோங்க. நவம்பர் மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த தேதிகளில் பிறந்திருக்கோங்க. கொஞ்சம் வண்டி வாகனங்கள்லையா இருக்கட்டும், ஒரு பேச்சுலையா இருக்கட்டும், ஒரு நிதானம் இருக்கணும். ஒரு முன்கோபம், பிடிவாதம் இதை குறைச்சிக்கோங்க. ஒரு முடிவெடுக்க விஷயங்களில் கொஞ்சம் ஒரு குழப்பம் இருக்கலாம். ஸோ இந்த மாதத்தில் எந்த ஒரு முடிவுகளும் இக்கட்டான முடிவுகளும் எடுக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த வைகாசி மாதம் அப்படின்றது இந்த தேதிகளில் பிறந்திருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லை. சரி, நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கான இந்த வைகாசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம்.